அன்றைக்கு எதிர்ச்சியா அவசரமா தான் வந்த நாங்கள். ஆனா இங்க எத்தனை ரூம் இருக்கு, என்ன மாதிரி, எந்த இடத்துல வந்து இது பிரதானமா அமைஞ்சிருக்கணும்?
இது
கொழும்புல நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு நீங்கள் வந்து பிரியாணி
அட்டாக் பாத்ரூம், மற்ற ஹிங் பெட்டோட முழு தளவாடத்தோடையும் ஒரு செட், முன்னுக்கு ஒரு கோல், ஒரு மினி கிச்சன். நீங்கள் ஒரு கோயின்ஸை நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபா பெறுமதியான சாப்பாடு நாங்கள் கிஃப்டாக தருவோம்.
சாப்பாடு தான் கிஃப்டா தருவீங்க, காசு தர மாட்டீங்க.
ஓ, சாப்பாடு காசு இல்லை.
இந்த அங்கடையாள மாதிரி வந்து அப்படி இப்படி தான் அமர்த்தி விளையாடுவார். இத்தனை வருஷமா கொழும்பு வர்ற உனக்கு தெரியுமா அப்படி ஒரு இடம் இருக்கட்டு?
இல்லை,
என்ன ஃபீல் பண்றியாடா?
நான் இல்லை, நீங்க தான்.
ஃபீல் பண்றாடா, ஃபீல் பண்றா பாருங்க. லவரோட வரையில தான் ஃபீல் பண்றேன்.
நீங்க தான்.
பிறந்த நாள் ஃபங்க்ஷனுகள், மற்றது பர்த்டே பார்ட்டியல், மற்றது ஆஃபீஸ் பார்ட்டியல்.
சாப்பாட்டை ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே பார்த்தா ஃபுல்லா அந்த தெரியுது பாருங்க.
பக்கத்துல கொஞ்சம் குளிர்பானம் அடுக்கி போட்டு
இந்த ரூம்ல வந்து நான் தொடக்கத்துல கேட்க சொன்ன வந்து கிச்சன் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா கீழே ஒரு மினி ஃப்ரிட்ஜும் வச்சிருக்கு.
ஃப்ரிட்ஜ் இருக்கு.
இந்த ஃப்ரிட்ஜ் யாருக்கு தேவைப்படும் சொல்லுவா?
திறந்து ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
நான் விலை சொல்றது பிரச்சனை இல்லை தானே. ஓ தம்பி, விலை சொல்றது வெளிப்படையா இருக்கணும், விலையும் சொல்லி விடுவோம் என்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தவர்.
கீழையும் மேலே இருக்கிற அவ்வளோ வசதியும் கீழையும் இருக்குது.
கண்டிப்பா 3 பேர் வந்து படுத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களை மாதிரி பேச்சுலர்ஸ் வந்தாலும் 3 பேர் படுக்கலாம்.
பெட்டுக்கு பக்கத்துலேயே இங்கால ஒரே ஒத்த ரூபாய்க்கு வந்து தம் பிரியாணி. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிற மகிழ்ச்சி. இப்போ நாங்கள் கொழும்பு, பரபரப்பான கொழும்பு நகரில் ஹம்டம் லேனில் பசல் ஸ்ட்ரீட்ல நிற்கிறோம். நாங்கள் கொழும்பு வந்த பிறகு வந்து எங்கே தங்கி நிற்கிறீங்க, இந்த விவரங்கள் என்ன, விலை நிறுவனங்கள் எல்லாமே வந்து கேட்டுருந்தீங்க. நாங்கள் இங்கே கொழும்புல வந்து அமேசிங் சூட்ஸ் வந்து தங்கியிருக்கிறோம். இது வந்து தனியாக ஹோட்டல் மட்டுமில்லை, மேலே வந்து ரூஃப் டாப்பில் வந்து ரெஸ்டாரண்ட்டும் வச்சுக்கணும். அதோட வருகிற 14ஆம் தேதி வந்து இந்த அமேஸ் சூட்டினால வந்து செம ருசி என்ற ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணினோம் இந்த இடத்துல. ஆனால் அது வருது. அதுக்காண்டி கொழும்புல நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு நீங்கள் வந்து பிரியாணி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரே ஒத்த ரூபாய்க்கு வந்து தம் பிரியாணி நீங்கள் 14ஆம் தேதி மட்டும்தான் இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் கொழும்புல இருக்கிறீங்கன்னா வந்து 14ஆம் தேதி 11 மணிலேருந்து இந்த பிரியாணியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் தங்கி இருக்கிற ரூம் எப்படி இருக்கு, என்னென்ன ரூம்ஸ்கள் இருக்கு, அதுவும் பிரதானமாக சொல்ல போனோம்னா வெள்ளவத்தை இருக்குது தானே. வெள்ளவத்தை நகரத்திலேயே வந்து இந்த ஹோட்டல் இருக்கு, ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. மேலேயும் வந்து வேறு லெவலில் வந்து ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட் இருக்கு. இன்றைக்கு அப்படியே தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பாருங்க. ஏன்னா வந்து நீங்கள் வெளியூர் வெளிநாடுகள் இந்த வரைக்கும் வந்து இங்கே பிரியோசனப்படுத்தி கொள்ளலாம். எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் 14ஆம் தேதி ஒரு ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்க போகிறோம். ஒரு ரூபா சேர்ப்போமா?
நான் நிறைய சேர்த்துட்டேன். இப்போ ஒரு ரூபாய்க்கு ஒன்றுண்டா 5 ரூபா ஒன்று தான் அங்கே.
14ஆம் தேதி அதெல்லாம் பிள்ளையான விஷயம். ஒரே ஒரு ரூபா தான் கொண்டுறோன்னு சொல்லியிருக்கு.
அது என்ன ஒரு ரூபாய்க்கு ஒன்றுண்டா நீ ஒரு ரூபா எடுத்து
உள்ளுக்குள்ள போய் கேட்போம். மற்றது வந்து இங்கே என்ன விஷயம்னா வந்து உள்ளுக்குள்ளே வந்து வாகனத்தை பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் அன்றைக்கு எதிர்ச்சியாக அவசரமாக தான் வந்த நாங்கள். ஆனால் பார்க்கிங் இருந்தது. இப்போ வெளியில தான் விட்டுருக்கிறோம். ஏன்னா வந்து இரவுக்கு நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகணுன்றபடியாக வந்து வெளியில விட்டுருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் வாகனங்களை வந்தாலும் வந்து வாகனத்தை வந்து உள்ளுக்குள்ள விட்டுக்கொள்ளக்கூடிய வசதியும் வந்து இருக்கு. Alasteen Rock YouTube சேனலை பார்த்து வந்த நாங்கள் 14ஆம் தேதி சொன்னீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு தம் பிரியாணி. ரமேஷ் அண்ணா இவர் தான் வந்து இதை வந்து நிர்வகிக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இந்த ஒரு ரூபா மீட்டர் தான் கொஞ்சம் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஓம் ஆமாம்,
இங்கே பார்த்தாலும் வந்து ஒரே குத்தியா தான் இருக்கு, அதுவும் கேம் இருக்கு.
இது ஒரு கேம் உண்டு.
சரி, இப்ப வந்த விஷயத்த வந்து கேட்போம். என்ன நடக்க போகுது 14ஆம் தேதி?
14ஆம் தேதி நாங்கள் சுமரசின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் ஒன்று முன்னுக்கு கீழே ஓப்பன் பண்ணுவோம்னு பிளான் பண்ணி 14ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறோம்.
ம் ம் ம்
ஒரு ரூபா பிரியாணி கொடுக்குறதுக்கா முடிவெடுத்திருக்கிறோம்.
ஒரு ரூபா. இப்போ 10 ரூபா கொண்டு வந்துட வேண்டாம், எங்களுக்கு 10 பிரியாணி தாங்க கொண்டா
10 பிரியாணியும் கொடுப்போம் நாங்கள். என்னென்னா கியூவில் நின்று வரணும்.
கியூல இல்ல 10 ரூபா கொண்டு வந்தா தருவீங்களோ?
10 ரூபா இல்லை, ஒரு
10
ஒரு ரூபா
ரூபா
ஒரு ரூபா குத்து.
ஒரு ரூபா ஒரு ரூபா குத்தியா வந்து நீங்கள் கொண்டு வரணும்.
குத்தி இருக்கணும்.
ஏன் இலங்கையில் ஒரு ரூபா குத்திய தடை செய்துட்டாங்களா?
அதுதான் இதுல இப்ப இல்ல, அது கஷ்டம், அதுதான் பெருசா இருக்கு, தேடி பிடிக்கணும்.
இல்லை இல்லை, அதாவது கஷ்டம்.
இப்ப நாங்களே வந்து 10 ரூபாய் குத்தி 5 ரூபாய் குத்தி, ஏன்னா வந்து 5 ரூபாய்க்கு கூட ஒரு டொஃபி இப்போ வாங்கலாம், நம்ம 10 ரூபாய்க்கு தான் டொஃபியே இருக்கு.
ஏ
அப்படியான இதுல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து அறிவிச்சிருக்கிறோம். சந்தோஷம். 14ஆம் தேதி நீங்களும் வந்து மிஸ் பண்ணாங்க. அதோட வந்து இங்க இது சம்பந்தமான விஷயத்தை கேட்போம்.
ஏ
இங்க எத்தனை ரூம் இருக்கு, என்ன மாதிரி, எந்த இடத்துல வந்து இது பிரதானமா அமைஞ்சிருக்கணும்?
இது இப்போ நீங்கள் இங்கேருந்து வந்தீங்கன்னா ஹோல் ரோட்டில் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேராக போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேராக முன்னுக்கு இறங்கி நீங்கள் பஸ்ஸில் இறங்கி நடந்து வரலாம்.
ம்
அதிலேருந்து சரியாக 150 மீட்டரில் பசலிஸ்லேருந்து அதில் முடிவில் கம்டட்லேருந்து எண்டில் இருக்குது, எண்டில் இருக்குது.
ம் ம் ஓ இல்லை இருக்கு.
இதால் நீங்கள் டபுள் மசில் அந்த ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமர்ஷியல் பேங்க்கு நேராக முன்னுக்கு வந்தீங்கன்றாலும் அதிலேருந்து 100 மீட்டரில் இந்த லொக்கேஷன் இருக்குது.
ஆ நாங்களுமே வந்து இவ்வளோ காலம் வந்து போகிறோம். ஆனால் இந்த முறை தான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க.
இதுக்கு சொல்கிறது சீ சைட்டுன்னு. சீ சைட் வந்து அங்கால, இது லேண்ட் சைட்.
அங்கே லயன் சைடுன்றது
வெள்ளவத்தை லேண்ட் சைட்டுன்னு சொன்னால் தெரியும் எல்லாருக்கும்.
மெயினான இடத்துலயே வந்து இருக்கு.
கூட மெயினான வெள்ளவத்தை நேராக மார்க்கெட்டுக்கு நேராக பக்கத்தில் ரெண்டு சைட்லேயும் அங்கால வர்றது மெனி பிளேஸ், அதால் வந்து மீறி இஞ்சால திரும்பி வரலாம் முடிவில்.
சரி. ம்
வெள்ளவத்தை மார்க்கெட்டை தாண்டி இஞ்சால இறங்கி வந்தாலும் அது நேராக அப்படியே இஞ்சாம வருது.
சரி, இப்போ வந்து எத்தனை ரூம்ஸ் உங்கள்கிட்ட இருக்கு?
இது 6 ஃப்ளவர், 6 மாடி.
6 ஃப்ளோர். ம்
6 மாடியில் ரூம் இருக்குது. எங்களுக்கு சூட் ரூம்ன்ற மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது.
ம்
சூட் ரூம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரூம், அட்டாக் பாத்ரூம், மற்ற ஹிங் பெட்டோட முழு தளவாடத்தோடையும் ஒரு செட், முன்னுக்கு ஒரு கோல், ஒரு மினி கிச்சன் அது மாதிரி வரும் சூட் ரூம்.
ம் ம்
அது வந்து நாங்கள் ஒரு நாள் ரெண்டுக்கு வந்து 15,000 பே பண்ணுறாங்க.
ஒரு நாள் ரெண்டுக்கு வந்து சூட் ரூம் வந்து 15,000.
15,000.
அதில் வந்து எத்தனை பேர் தங்கலாம்?
அதில் நீங்கள் மேக்ஸிமம் 4 பேர் நிற்கலாம்.
4 பேர் நிற்கலாம்.
4 பேர் நிற்கலாம்.
ம் அதை விட கூட நிற்கிறேன்டா
அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் கதைக்கலாம், அது பிரச்சனை இல்லை. உங்களை ஒரு ஆள் பேராக வந்தாண்டா அட்ஜஸ்ட் பண்ணால் ஏதாவது ஆப்ஷன் இருக்கும் அதுக்கும்.
கதைக்கலாம். தேவையண்டா வந்து கூட பிரதானமான ஒரு இடம் என்றபடியாக வந்து சூட் ரூமில் தான் வந்து நாங்களே தங்கி நிற்கிறோம். உங்களுக்கு மேலே வந்து அந்த ரூம்களையும் வந்து உங்களுக்கு வந்து காட்டி கொள்கிறோம். வேறு சிங்கிள் ரூம் இப்போ தனித்தனியாக வர
சிங்கிள் ரூம்னு சொன்னால் அதை விட இன்னொரு சைஸில் இருக்குது. சூட் ரூமை விட சூட் ரூமோட சேம் ரூம்லேயே இன்னொரு ரூம் வரும். உள்ளுக்கு அதே மாதிரி சேம் பாத்ரூம், ஹீட்டர், மற்றது அதுக்குரிய ஃபர்னிச்சர்ஸ் அது எல்லாம் வரும். முன் ஸ்மால் கிச்சனும் கோலும் வராது, தனி ஒரு ரூம் வரும்.
வராது. தனியாக வந்து அதில் வந்து எத்தனை பேர் தங்கிக்கொள்ளலாம்?
அதில் மேக்ஸிமம் 3 பேர் தங்கலாம்.
3 பேர் தங்கலாம்.
அதில் நாங்கள் 10,000 ரூபாய் பே பண்ணுறோம் நாங்கள் அதுக்கு.
ஆ
அதை விட இன்னொரு சிங்கிள் ரூம் இருக்குது, அது 2 பேர் தங்கக்கூடிய மாதிரி, அது 8,000 ரூபாய் பே பண்ணுறோம்.
ம் கூடுதலாக வந்து எல்லாருமே வந்து விலைகள் வந்து சொல்ல மாட்டோம். உண்மையிலேயே நானே ஒத்துக்கொள்கிறேன். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஒரு இடங்களும் தம்பி இப்போ வீடியோ போடுறீங்க, அது பிறகு கேட்க வேறு வேறு விலை மாறும், நீங்கள் சொல்லாங்கன்னா இப்போ நான் அண்ணாடக்கண்ணா விலை சொல்கிறது பிரச்சனை இல்லை தானே. ஓ தம்பி விலை சொல்கிறது வெளிப்படையாக இருக்கணும், விலையையும் சொல்லிவிடுவோம் என்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தவர். நன்றி, அதை நானுமே உங்களுக்கு சொல்கிறேன். மற்றது இங்கே தங்குறபடியாக என்ன பெனிஃபிட்? போக்குவரத்து வசதி, உணவுகள்.
இப்போது எல்லாமே இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் திரும்பி போனீங்கன்னா டெல்மன் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா 150 200 மீட்டர்.
ஆ
அதே நேரத்தில் ஒரு மார்க்கெட் அதை என்ஜாய் பண்ணோம்னா காலேஜ் சிட்டி மால் இருக்குது. இதிலேருந்து ஒரு 200-300 மீட்டரில் காலேஜ் சிட்டி மால் இருக்குது.
ஆ
அதே மாதிரி ஒன் கோல் பீஸ் நீங்கள் இதில் இருந்தீங்கன்னா நேராக 1.5 கிலோமீட்டரில் போல் சிட்டிலேருந்து ஒன் கோல் பீஸ்லேருந்து கொண்டுலேருந்து எல்லா இடமே அதை பார்த்துக்கொள்ளலாம்.
ம்
அதே மாதிரி நீங்கள் பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வல சூ, தெய்வல இது சூ எல்லாம் ஃபுல்லாக பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஆசிரியர் ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் இதால் 1.5 கிலோமீட்டரில் எல்லாம் சுற்றளவு இதுக்குள்ளே இருக்குது.
இப்போ வர்றாக்கள் வந்து இப்போ போக்குவரத்து வசதி தேவைன்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன்.
அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க. மற்றது வந்து சாப்பாடு கேட்கவே தேவையில்லை, மேலேயே உங்களுக்கு வந்து ரூஃப் டாப்பில் வந்து இருக்குது.
மேலே அதே
அப்படி ரூம்ஸுக்கு யாரும் சாப்பாடு கேட்டால் கொடுப்பீங்களா?
ரூம்ஸுக்கு வேறு சர்வீஸ் இருக்குது, ரூம் சர்வீஸ் இருக்குது.
ரூம் சர்வீஸும் இருக்குது. உங்களுக்கு ரூம்லேயே சாப்பாடு வேணும், நீங்கள் வந்து நின்று ஸ்டே பண்ணி நிம்மதியாக சாப்பிட்டு போக போறீங்கன்னா அதையும் வந்து செய்யலாம்.
ஏ
இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, அதுக்கு முதல் சொல்ல வந்து நான் மேலே போய் பார்க்க போகிறோம்னு சொன்னால் அதுக்கு முதல் இந்த சில்லறை குத்தி எல்லாமே அடுக்கி வச்சிருக்கீங்க. உங்களுக்கும் இந்த சில்லறை குத்திக்கும் ஒரு காதல் போல்.
இது நாங்கள் ஒரு சொல்லாங்களா நீ கேமாக பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ஆ
என்னென்னு சொன்னால் இந்த சின்னாக்கள் இந்த காசுகளை கொண்டு போய் என்ன செய்யணும்ன்றது தெரியாது, ஒரு ஹேண்டிகேப்புக்கு போய் செய்யக்கூடிய மாதிரி தான் அது எங்களோட பிளான்.
ஆ ஆ ஆ
இதில் எங்கள்கிட்ட இந்த தேசிக்காய் உள்ளு கொண்டு வச்சு வெறும் தண்ணியாக மட்டும் இருக்குது. இதுக்குள்ளே திரவங்கிறவன் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லைங்க. பாருங்க, ஒரு தேசிக்காய் நானும் பார்த்தேன், என்னடா இந்துலா பெரிய வாளிக்குள்ள தேசிக்காய் போட்டு வச்சுக்கிறேன். சில பேர் வந்து நான்
இதில் இப்போ என்ன சலேஞ்சுன்னு சொன்னால், இதில் வந்து நீங்கள் இதில் ஒரு காசை நிப்பாட்டணும்.
ம் நிப்பாட்டணும், நிப்பாட்டினா
ஒரு காசை நீங்கள் ஒரு கோயின்ஸை நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபா பெறுமதியான சாப்பாடு நாங்கள் கிஃப்டாக தருவோம்.
சாப்பாடு தான் கிஃப்டா தருவீங்க, காசு தர மாட்டீங்க.
ஓ சாப்பாடு காசு இல்லை,
இந்த அங்கடையாள்றாங்கிற மாதிரி விழுத்திரியடா விழுத்திரியடா.
ரைட்.
நான் இப்படியே ரயவணி வச்சு எத்தனை
இப்ப இந்த தேசிக்க ஒவ்வொரு காலம் பிறகு இதே தேசிக்காய் இருக்குவா
அது நீ இதே தேசிக்காண்டு இல்லை தானே, எப்படி நாங்கள் சேஞ்ச் பண்ணி கொண்டிருப்போம் தானே.
மாறிக்கொண்டே இருக்கும். உண்மையா இது ஒரு சிம்பிள் இதுதான், ஆனா வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
யா, சிம்பிள் திங்ஸ். இதை
அந்த தேசிக்காயெல்லாம் இருக்கு விளையாட்டு. சரி, நானும் ஒருக்கா எந்த பங்குக்கு வச்சு பார்ப்போம். 5000 ரூபாய்க்கு நீங்கள் மேலே ரூஃப் டாப் ஹோட்டல்ல வந்து சாப்பிடலாம். இல்லை, இதுல ஏதோ ஒரு வித்தை ஒன்று இருக்கு. பொருளா அடே ஆடாவன் இல்லை ஆடாவன் இல்லை,
அதான் அந்த புவியீர்ப்பு மையத்தை கண்டுபிடிச்சா சரி. இதுன்னு
கண்டுபிடிக்கல. அது எப்படியுமே நாங்கள் வைக்க
இது நார்மலாக எல்லா கடையிலேயும் நீங்கள் போய் பார்த்துனீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ஒரு கிளாஸை வச்சு அதில் ஒரு தேசிக்காய் ஒன்று போட்டு இருப்பினோம்.
அதை நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஏதோ ஒரு ஞாபகம்
ஆனால் அதைத்தான் நானும் போய் தினமும் ஜோசி போட்டு நானும் அண்ணாம் இதை ஒரு டிசைட் பண்ணி போட்டு இதுக்கு மேலே ஒரு கொயின்ஸை வச்சு பார்ப்போம்னு வைக்க வலிக்கிட்டது.
வைக்க வலிக்கிறேன் நிற்குது.
வச்சா அதுக்கு மேலே நிற்கிது இல்லை. அப்போ அதை ஒரு கேமை உருவாக்குவோம்னு சொல்கிறது தான். இப்போ என்னென்னா இதை போய் எல்லாட்டையும் கேட்க கேட்க பில்லி சூனியம்னு தான் சொல்லினோம். அதுக்கு தானே அதை வைக்கணுமான்னு சிஸ்டம் இதுதான்.
வைக்கிறோம் சிஸ்டம் இதை யோசிச்சா சரி, யோசிச்சுட்டு பயிற்சி செய்துட்டு வாங்க.
இதுலேயும் விஷயம் இருக்குது, யோசிச்சா சரி இருந்து
இது வந்து யாரும் ரோட்ல போட்டு போறார்கள் வர்றார்கள் வந்து செய்துட்டு போகலாம்.
யாருமே எவருமே செய்யலாம்.
யாருண்டாலும் நீங்கள் இந்த ஹாம்டன் லேன் இந்த பசல் சீட்டுக்கு வந்தீங்கன்னா இங்கே அமேசிங் கோயின்ஸ் அவையெல்லாம் கொண்டு வரணும்.
கோயின்ஸ் கொண்டு வரணும், அவையெல்லாம் கொண்டு வரணும். கோயின்ஸ் அவையெல்லாம் கொண்டு வரணும்.
ரைட், ஓகே. கோயின்ஸ் உள்ளுக்குள்ள விழுந்தா திருப்பி
உங்கள்ட்ட காசு கொடுத்து
விழுந்தா துரோ இல்லை,
எடுத்து விடுவோம்.
வாங்கலாதா?
திருப்பி எடுக்க இயலாது.
திருப்பி எடுக்கலாம். சரி,
அது அந்த அந்த கோயின்ஸ் அப்படியே ஒரு ஹேண்டிகேப் அதை கொண்டு இதுக்கு போகும்.
ரைட் ரைட், ஓகே. இப்போ இதில் சேர்ற காசு இருக்குது தானே, இந்த காசு சில அந்த இதுக்கு பயன்படுத்திக்கணும். அடுத்த
ஹேண்டிகேப் ஒரு நிறுவனத்துக்கு போகும். அதை
கட்டாயம் கட்டாயம். நல்ல விஷயம், நல்ல முயற்சி. நீங்களும் இதில் முயற்சி செய்யுங்க. ஆனால் கிக்காக தான் இருக்குது. ஒரு கசை தான் திருப்பி ஒரு கசை ஒன்று மாதிரி தான் இருக்குது.
இல்லை, இப்போ உங்கள்ட்ட நாங்கள் 100 ரூபா வந்து 10 ரூபா ஊற்றி 10 வாங்கிடலாம்.
எங்கள்கிட்ட அந்தளவுக்கு அவைலபிள் இருக்காது.
இதுக்காது.
என்னென்னா இப்போ எல்லோரும் நீங்கள் வந்து 100 ரூபா அந்த ஓட்டு சந்திங்கன்னா அது எங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் மாதிரி இருக்கும். நீங்களாக தேடி கொண்டு வந்து நீங்களாக போடணும். அது அதிலான ஒரு ஹிக் இருக்குது.
சரி, இப்போ நாங்கள் அதான் கட்டாயம் முயற்சி செய்யுங்க, விடாங்க. சரி, இப்போ நாங்கள் அப்படியே மேலே போய் ரூஃப் டாப்பில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டையும் பார்த்துட்டு இங்கே என்னென்ன ரூம்ஸ் இருக்குது என்ற விஷயங்களையும் வந்து அப்படியோ பார்த்துக்கொள்வோம். வர்றார்கள் வந்து படியில் ஏறி கஷ்டப்பட தேவையில்லை. நாங்களே வந்து படி பயன்படுத்தலை, படியும் இருக்குது, படியும் இருக்குது.
இருக்கிற படி படி இந்த இதால் வந்தால் மேலே படி இருக்குது ஃபுல்லாக.
படி பயன்படுத்துறேன்னா நான் இது வரைக்கும் வேறவே இல்லை.
ம்
வந்த உடனே லிஃப்ட்லேயே வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். 6வது மாடியில தான் வந்து இந்த ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட் இருக்கு. இதுக்கு வந்து அதுக்கு பேர் என்னன்னா ஹோம் ஈகிள் டோம்.
ஈகிள் டோம். ம்
ஈகிள் டோமுக்கு தான் வந்து போக போகிறோம். அது எத்தனை வருஷமா இது இந்த இடத்துல இருக்குண்ணா?
இதில் நாங்கள் 8 வருஷமாக இருக்கிறோம்.
8 வருஷமா ரன் பண்றீங்க.
8 வருஷமாக ஹோட்டல் ஓடல. இப்போ ஹோட்டல் இப்போ இது ஈகிள் டோம்னு மேலே ரெஸ்ட் ரூம் வந்து இப்போ 2 மாதம் ஆச்சு.
ஆ ஆ அதுக்கு முதல்ல ரூம்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டு
ஜா ரூம்ஸ் எல்லாம் ஓடிக்கொண்டே இருந்த ரொட்டேஷன்.
அங்கே வேற என்ன விளையாடி கொண்டிருக்கிற
வாரேன் 5ல் தடவை ஓட்டுட்டேன்.
இது இந்த மாதிரி வந்தா அப்படி இப்படி தான் அமர்த்தி விளையாடுவார். இத்தனை வருஷமா கொழும்பு வர்ற உனக்கு தெரியுமா அப்படி ஒரு இடம் இருக்கட்டு?
இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டே இல்லை.
கூட்டிட்டு வர நாங்க. ஆக நான் வீடியோஸ் போட்ட உடனே கணக்கு பேர் கேட்ட வேண்டாம்,
ஓகே,
ஆ அப்படியா?
இங்க இருக்கு என்ன மாதிரி என்ற விஷயங்களையும் வந்து கேட்டு.
ஓ
இதுதான் வந்து கடைசி 5வது 6வது மாடி.
ம் அஞ்சா ஆறாம் மாடி.
இதுக்கு மேலே தான் வந்து ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட் இருக்கு. நாங்கள் இப்போ 6வது மாடியில இருக்கிற
ஏழாவது மாடி இது. ஆறாவதுல வந்து மேலே ஏரியில வந்து நாங்கள்
இல்ல 6வதுல ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அமேசிங் சூட்ல வந்து ஈகிள் டோம்.
ஏ ஈகிள் டோம்
ஈகிள் டோம் கீழே இருக்கிறதுக்கும் மேலே வந்தவருக்கும் எப்படி இந்த லுக் கொண்டு இருக்குன்னு பாருங்க. சுற்றி வர என்னென்னு சொல்றது இஞ்சால நல்லா இருக்கு வேணா.
ஏ பார்க்கலாம், அவுட் வியூகள் இருக்குது எல்லாம். ஏ
கீழே இருக்கிறத விட மேலே வந்து நல்ல ஹாத்தோட்டமாக இருக்கு.
மேலே வரல நல்ல காற்று வரும்.
இதுல இருந்து ஒரு இரவு நேரம் ஒரு கப்புள்ஸாக வந்திருந்தேன்னா
யா அதெல்லாம் நேச்சுரல் தானே.
இங்க இருந்து அங்கால பக்கத்துல பாப்பா.
இதெல்லாம் நேச்சுரல் புல் தானே, நேச்சுரல்.
இதெல்லாம் இயற்கை தாவரங்கள்லாம் அதை இயற்கையாக வந்து வச்சுக்கிறோம். மேலே வந்த உடனே வந்து நல்ல ஒரு ஃபீல் ஒன்று தருதுன்னு சொல்லலாம். ஒரு இரவு நேரத்தில் அது இப்படி ஒரு ரொமான்டிக் ஒரு மின் விளக்குகள் வந்து ஆகலம். இதா என்ன ஃபீல் பண்ணுறியாடா?
நான் இல்ல, நீங்க தான்.
ஃபீல் பண்ணுறாடா, ஃபீல் பண்ணுறா பாருங்க. லவரோட வேற தான் ஃபீல் பண்ணுறேன்.
நீங்க தான் ஃபீல் பண்றீங்க, நான் பண்ணல.
இதுல வந்து எத்தனை பேர் அதோட வந்து இதுல ஃபங்க்ஷன் எல்லாம் செய்யறேன்னா செய்து கொள்ளலாம் அவட.
ஓ, ஃபங்க்ஷன் இருக்குது. பிறந்த நாள் ஃபங்க்ஷனுகள், மற்றது பர்த்டே பார்ட்டியல், மற்றது ஆஃபீஸ் பார்ட்டியல்,
ம் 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 அதில் எல்லாம் செய்ய.
எல்லா பார்ட்டியும் செய்யக்கூடிய மாதிரி அரேஞ்சுகள் இருக்கும்.
பிசினஸ் பார்ட்டி இது
பிஸ்னஸ் பார்ட்டியும் இருக்குது. மற்றது கேம்பஸ் ரெசிடென்ட் பாஸ் அவுட்டுண்டா இப்போ அதுவும் இருக்குது. 6ஆம் தேதி அந்த ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது.
6ஆம் தேதி ப்ரோக்ராம் இருக்கு. அப்போ
6ஆம் தேதி இருக்குது. இப்போ 6ஆம் தேதி 30 ஃபங்க்ஷன் இருந்தது. 30 ஃபங்க்ஷனும் முடிஞ்சு 30 ஃபங்க்ஷன் அவருக்கு ஓவர்.
Offer right right whole புரியுது.
கோல்புரி கோல்புரி நாங்கள் நெக்ஸ்ட் இயர்லேருந்து தைப்பொங்கல்லேருந்து திருப்பி போடுவோம்.
ரைட்
கோல்புரி எங்களை சாப்பாடு மட்டும் பே பண்ணணும். உண்மையில் ஒரு பிளேட்டு
ரைட் ரைட் ஓகே. அப்படின்னா நீங்கள் வெள்ளவத்தையில இல்லை கொழும்புல வர்றீங்கன்னா வந்து உங்களுக்கு சின்ன ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே சரி, ஒரு ஃபேமிலி ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒரு get together year end party அப்படியா இருந்தாலும் கூட இந்த இடத்துல ஒரு இதில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ரிச் லுக்கை தருது இந்த இடம். ஆனால் சுற்றி வேற பார்த்தீங்கன்னா மேலேருந்து இருந்தா அந்த தெரியுது, தாமரை கோபுரம் தெரியுது.
இதிலேருந்து பார்த்தா தாமரை கோபுரம் வந்தால் தெரியுது முன்னுக்கு.
இதில் வந்து இந்த கதிரையும் போட்டிருக்கணும். இதில் இது வந்து கொடுத்தா அந்த பார்ஸில் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன்.
ரெஸ்டாரண்ட் தான்.
ரெஸ்டாரண்ட் அண்ட் பார்ஸ் அப்படியா?
பார் பார் இருக்கா? பார் இருக்கா?
அது உங்களை பொறுத்த என்ன.
இல்ல,
ரைட், இதுல இருந்து பார்த்தா பாருங்க, இதுல இருந்து ஒரு சாப்பாட்டை ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே பார்த்தா ஃபுல்லா அந்த தெரியுது பாருங்க,
பக்கத்துல கொஞ்சம் குளிர்பானம் அடிக்க போட்டு.
தாமரை கோபுரம் தெரியுது வேற எப்படி இருக்குன்னு. ஒரு விடிய விடிய நல்லா ஓடி திரிஞ்சுது. ஒரு களைத்த ஒரு சோர்வான நிலைக்கு வந்து இப்படி இந்த இடத்துல இருந்து சாப்பிட்றதே வந்து நல்லா.
மேக்ஸிமம் இதில் 40 பேர் மட்டும் இருக்கலாம். ஒரு 40 பேர் இருக்கலாம்.
40 பேர் இருக்கலாம். இந்த கதிரை அவ்வளோ காணும்.
ஓ, 40 பேருக்கு இருக்குது சீட்.
அதுக்கு கூட வேணாலும் நீங்கள் செய்து கொடுப்பீங்க.
கூட என்ன மேக்ஸிமம் ஒரு 10 கிலோ அவுட் பண்ணுவோம்.
ரைட். இப்போ என்னென்ன சாப்பாடுகள் வந்து இந்த செய்து
சாப்பாடு அவையில் தார மெனுவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் சாப்பாடு.
எல்லா சாப்பாடும் தெரியும்.
ஓ
தமிழ் சாப்பாடு சரி, சிங்கள சாப்பாடு சரி.
தமிழ் கூடுதலாக இது ஜப்னா ஸ்டைல் தான் கடை.
ஆ ஆ
ஜப்னா ஸ்டைல் 100க்கு 100 100% ஜப்னா. இப்போ புட்டு, நண்டு கறி, இறால் கறி ஃபுல்லாக ஜப்னா ஸ்டைல் தான் எடுக்க போகிறோம் முழுக்க எல்லாம்.
ம் ம் ரைட், ஓகே ஓகே. நாங்களும் இந்த
மற்ற இந்தியன் ஸ்டைல் குக் இருக்குது.
ஆ சிங்கள ஸ்டைல் கட்டாயம்.
மற்ற அடுத்த சிங்கள ஸ்டைல் மூண்டும் போதும்.
நீங்கள் என்ன உணவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்து தருவோம்.
அதில்
இப்போ நூடுல்ஸ் எல்லாமே வந்து சைனீஸுக்கெல்லாம் பெருமை. சைனீஸ் ஃபுட்டுமே வந்து இங்கே இருக்குன்னு சொல்லலாம். ஃப்ரைட் ரைஸ், நாசிக் நூடுல், மற்றது கொத்து ரைஸ் எல்லாமே வந்து இருக்குது. நீங்களும் இந்த இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ரூம்ஸையும் அப்படியே தொடர்ந்து என்னென்ன விதமான ரூம்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளும். வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? பார்க்குறாங்களுக்கு, இங்கே வர விரும்புகிறாங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
வர விரும்புகிறாக்களுக்கு முதல்ல இப்போ நாங்கள் சொல்கிற விருப்பம் என்னென்னா, ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு இதை செஞ்சினமெண்டா, ஒரு கொண்டாட்டம் ஒன்று செய்தினமெண்டா.
ஆ
ஏன்னா இப்போ வரைக்கும் அதான் நடக்கும். முதல் முதல் வரையக்குள்ள நான் முதல் முதல்ல வேலை காய்ச்சி எடுத்து அந்த ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆ
ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ அந்த கஸ்டமர் தான் இப்போ எங்களுக்கு ஆள் தந்தோன்னு இருக்கு.
ஆ தொடர்ந்து அவையிலேயே செய்து கொண்டிருக்கீங்க.
தொடர்ந்தே வேலையை தான் தந்தோன்னு இருக்கணும்.
இல்லை, அதான் வந்து முக்கியம். என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒரு
அதே மாதிரி சோடுநேல் ஜில்லி ஜெயில் அப்படி எங்கள்கிட்ட வேணும்னு சொன்னால் அதை எங்களுக்கு முன்கூடியே ஆர்டர் பண்ணால் நாங்கள் எந்த பிளேஸில் அவைகளுக்கு வேணுமோ அதில் நாங்கள் சோடிச்சு டெக்கரேஷன் பண்ணி கொடுப்போம்.
நீங்களே டெக்கரேஷன் மியூசிக் எல்லாம் வேறு.
அதை விட எங்கள்கிட்ட இன்னொரு சோடுன்னு அங்கே இருக்குது.
ஆ ஆ ஆ
அதில் லைட் எரியும், ஈகிள் மாதிரி ரெண்டு ரெக் அப்படியே எரியிற லைட் அது எரிஞ்சோன் இருக்கும்.
ரைட் ரைட் ரைட்
அதை விட்டு இல்லை அதில் இட வசதிகள் காணான்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த இடத்துல அந்த லொக்கேஷனில் அது வேணுமோ அதை அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. மறக்காமல் நீங்களுமே வந்து பதிவு செய்யுங்க, பிரயோசனப்படுத்திக் கொள்ளுங்க. முதலாவதாக வந்து இங்கே இருக்கிற ரூம்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது முதலாவதாக சூட் ரூம்.
ஷூட் ரூம். ஷூட் ரூமாண்டா
அது சூட் ரூம்ண்டா அது ஒரு ஃபேமிலி ரூம் மாதிரி ஒரு செட்டப் உண்டு.
ஃபேமிலி ரூம் மாதிரி. ஆ
நாங்கள் வந்த உடனே காட்டி நம்ம அந்த ரூம் தான் மெயினாக இருக்குது.
ஓ
இதில் வந்தால் என்னென்ன இருக்குன்னு உள்ள போய் காக்கணும். இங்கே வந்து மூன்று விதமான ரூம் ஒன்று இருக்குது. சூட் ரூம் ஒன்று இருக்குது, மற்றது மற்ற Double room ஒன்று இருக்குது.
medium size room, double bed.
இன்னும் ஒன்று மீடியம் சைஸில் ஒன்று இருக்குன்னு சொல்லுவோம்.
ம், சின்ன 3 பேர் தங்கக்கூடிய மாதிரி.
அதில் ரெண்டு பேர்லேயும் வந்து மூன்று பேர் தங்கி கொள்ளலாம்.
ம், 3 பேர் தங்கக்கூடிய மாதிரி.
இங்கே ஒரு 4 பேர் அப்படி. இப்போ நீங்கள் கேட்குற கேட்ட மாதிரி இப்போ 4 பேர் வாரீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பெட்டும் வந்து போட்டு தருவினோம். உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து மூன்றாவது மாடியில் இருக்குது, 301வது ரூம். நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து மேல் மாடி எடுத்தால் தான் எங்களுக்குமே வந்து விருப்பம். அதான் மேல் மாடி எடுத்துக்கொள்கிறோம். பாவம் உள்ளே வந்தால் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ரூமில் வந்து நான் தொடக்கத்தில் கேட்க சொன்ன வந்து கிச்சன் செட்டப் பண்ணி இல்லாமல் இப்போ நாங்கள் நார்மலாக தேத்தண்ணி வைக்கக்கூடிய மாதிரி, பால் டீ வைக்கக்கூடிய மாதிரி இங்கேயே வந்து நீங்கள் ரூம்லேயே வைக்கலாம்.
சரி, இந்த இருக்குது ஹீட்டர் எல்லாம் இருக்குது எல்லாமே.
மேலே ரெஸ்டாரண்ட்லேயும் போய் எடுத்துக்கொள்ளலாம். சாப்பாடு ஆர்டர் பண்ணால் வந்து வேறு. ஆனால் இருந்தாலும் வந்து இதில் இந்த செட்டப் ஒன்று இருக்குன்னு சொன்னோம். இதில் வந்த உடனே இதில் பாருங்க, கப்ஸுகள் வச்சிக்கணும், மற்றது ஹீட்டர் எல்லாமே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு மினி ஃப்ரிட்ஜும் வச்சிருக்கு.
ஃப்ரிட்ஜ் இருக்கு.
இந்த ஃப்ரிட்ஜ் யாருக்கு தேவைப்படும் சொல்லுவாங்க?
திறந்து ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
இல்லை, அது நீங்களாம் வேண்டி வைக்க விடுறதா.
இல்லை, அங்கே பக்கத்தில் திறக்கணும்.
அதான்
ஆ, ஃப்ரிட்ஜ் இருக்கு.
மினி ஃப்ரிட்ஜும் வச்சிக்கணும்.
ம்,
மற்ற இங்கால கீழே கிச்சன் இதெல்லாம் வந்து வச்சிருக்கணும். இதுலேயே சின்ன ஒரு செட்டப் ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் சின்னனா ஒரு கேஸ், இப்போ வேலைக்கெல்லாம் தெரியாது, நாங்கள் கேஸோட தான் தெரிகிற வேண்டும்.
மினி கிச்சன் மாதிரி தான் தெரியுதா உண்டு.
கீழே வந்து கேஸ் இருக்குது, தேவைன்னா வந்து நாங்கள் இதுலேயே சமைக்கிறோம்.
ஆ
மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இதில் டிவி வச்சிருக்கிறோம். அதோட இதில் வந்து பெரிய சோஃபா வச்சுக்கிறோம். இதுலேயே 2 பேர் படுக்கலாம் போல கேட்டா.
ம், இதுலேயே படுப்பேன் நாங்கள்.
இதுலேயே வந்து நல்ல குஷன் சோஃபா ஒன்று வச்சுக்கிறோம். மற்றது இந்த இடத்துலையும் வந்து நல்ல ஜன்னல் வச்சுக்கிறோம். வா, இதுலேயே வந்து நல்ல இயற்கை காற்று வேணுமென்னா வந்து நீங்கள் இதை வந்து திறந்து விட்டீங்கன்னா சரி, இயற்கை காற்றை வந்து நீங்கள் சுவாசிக்கலாம்.
அது என்னால் திறந்தே விட்டுருக்கு. ஓ, பெற்று கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
இது வந்து வந்த உடனே இதுதான் உங்களுக்கு சின்ன ஒரு ஹோல் மாதிரி ஒரு செட்டப்.
காசு இல்லாமல் ஃப்ரீயாக.
இப்போ நாங்கள் மெயினாக
இதுலேயே ஒரு 5 பேர் படுக்கலாம் படிவா. அங்கே இங்கே
கூடுதலாக 4 பேர் 5 பேர் கணக்கான ரூம் தான் சொன்னோம்.
இதுக்குள்ள ஒரு 10 பேர் படுக்கலாம், 15 பேர் படிவா தங்கலாம் படிவா இந்த ரூமில்.
வா, மற்றது இதில் வந்து நல்ல வடிவாக ஒரு ரூமில் வந்து நல்ல இயற்கையான என்னென்னு சொல்கிறது மனதை கவர்ற மாதிரி ஒரு ட்ராயிங் ஒன்று இருக்குது. முக்கியமாக சொல்லணும் வந்து இப்போ நாங்கள் பார்க்க போகிற ரூம் எல்லாமே வந்து ஏசி தான், ஏசி ரூம் தான் இருக்கு.
ம்,
பெட்டை பாருங்க எப்படி இருக்கு. இந்த பெட்டில் எத்தனை பேர் படுக்கலாம்?
2 பேர் தான். ரெண்டு தானே நான் வச்சிருக்குது.
2 பேரா? வடிவா 3 பேர் வந்து படுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களை மாதிரி பச்சலஸ் வந்தால் ஒரு 3 பேர் படுக்கலாம்.
பெட்டுக்கு பக்கத்துலேயே இங்கால சின்ன லேம்ப் ஒன்று வச்சிக்கணும். இந்த லேம்ப் ஒன்று காட்டுமா?
தெரிஞ்சிருக்கு. ஓ,
நல்ல ரொமான்டிக் லுக் கொண்டு. முக்கியமாக நீங்கள் கொண்டாடுற பொருட்கள் இப்போ வந்து ஒரு நாள் தங்க போறீங்கன்னா வந்து உங்களுக்கு இதுகள் வந்து தேவைப்படாது.
கபர்ட் இருக்கு,
வந்து கிழமை கணக்கில் நிற்கிறார்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த கபர்டுகள் வந்து பிரயோசனமாக இருக்கும். இதுகளுக்குள்ள டவல் வச்சுக்கணும், மற்றது பெட்ஷீட்டுகள் எல்லாம் வந்து இந்த கபர்டுக்குள்ள வச்சுக்கணும். நீங்களும் வந்து உங்களோட உடைமைகளை வந்து இதில் வைக்கலாம்.
வேணுமெண்டா வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
வடிவான பொடியம் தானேண்டா
மடையான உடனே என்ன பொம்பளை கிடைக்குது இல்லை, யாரும் இருந்தால் சொல்லுங்க எனக்கு ஒரு பொம்பளை.
ஒரு பொம்பளை வா. அப்ப ஏற்கனவே இருக்கிறவளே என்ன செய்கிறார் பிரேக்கப்பா பார்த்துக்கொள், இதோட முடிஞ்சது கதை.
அது பிரேக்கப் பிரேக்கப் இன்னொரு பிரேக்கப் எல்லாம் எல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சுது. ரெண்டு நேரமும் புதுசாக எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரியோ?
இதுல நல்ல ஒரு கண்ணாடி ஒண்ணு வச்சுக்கணும். அது கணக்கா எங்களோட இடுப்புக்கு மேல இப்ப என்ன மாதிரி குண்டானாங்கள் வண்டியை பார்க்க தேவையில்லை தானே, இடுப்புக்கு மேல இப்படி பார்த்தா நான் அழகனன்ற மாதிரி இதுலயும் வச்சுக்கிறோம்.
ஓ முகத்தை பார்த்து.
மற்றது எல்லா ரூமுக்கும் வந்து அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டிக் கொள்றேன். ஏன்னா கூடுதலாக வார எல்லாரும் வந்து வாஷ்ரூம் நீட்டை தான் இருந்தது.
இது என்ன தெரியல லைட்டு மோட்டரு ஹீட்டர்.
இது வந்து உள்ள ஹீட்டர் இருக்குல்ல. இப்போ டிசம்பர் மாதம் எல்லாம் குளிர், அப்போ நீங்கள் சுடுதண்ணி வேணும்னா வந்து வெளியில ஹீட்டரை போட்டுட்டு உள்ளுக்குள்ள போய் குளிச்சு கொள்ளலாம்.
ஹீட்டர் இருக்கு என்ன குளிர் ஜனவரி இப்போ
ஹீட்டரோட சேர்ந்த அட்டாச் பாத்ரூம் உள்ளே இருக்கு. அப்படி காட்டுங்க பாருங்க, உங்களுக்குமே தெரியும். கொமட் வசதியோட அதோட குளிக்கிறத வந்து செப்பரேட்டாக இதில்
இப்போ மேலே இருந்த வாஷ்ரூம் மாதிரியே தான் கீழேயும், மேலே இருக்கிற அவ்வளோ வசதியும் கீழேயும் இருக்குது.
எல்லா வாஷ்ரூம் வந்து இப்படி தான் இருக்குது. எல்லா வாஷ்ரூமும் வந்து ஹீட்டர் போட்டிருக்கணும், நல்ல இதாக வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ நார்மலாக வந்து இந்த இதில் வந்து ஒரு 3 பேர் வந்து தங்கிக் கொள்ளலாம். நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பெட் ஒன்று போட்டு தரணும்னு கேட்டாலும் வந்து அவையில் அந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து செய்து தருவினோம்.
அரேஞ்ச் பண்ணி தருவேணும்னு சொன்ன வேணும்
இப்போ அடுத்ததாக மேலே இருக்கிற ரூமையும் அப்படியோ போய் பார்க்க போகிறோம். இதோட விலை நிறுவனங்கள்லாம் வந்து அண்ணா தொடக்கத்திலே சொல்லியிருப்பார், நீங்களும் வந்து போய் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சொல்லிட்டேன். ம் முடியும்.
6வது மாடியில் நிற்கிறோம். இதுக்கு மேலே தான் வந்து ரூஃப்டாப் ரெஸ்டாரண்ட் இருக்குது.
ரெஸ்டாரண்ட்
இதில் ஒரு சிங்கிள் ரூம் வந்து காட்டுவோம். என்ன சிங்கிள் ரூம் வந்து கணக்கு இருக்குது. இருந்தாலுமே வந்து நாங்கள் 601வது ரூம் தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறோம். சிங்கிள் ரூமும் என்ன மாதிரி இருக்குமென்றதை அப்படியோ பகிர்ந்து கொள்வோம்.
இது வாங்கோ.
உள்ளுக்குள்ள நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பெரிய டபுள் பெட் ஒன்று போட்டிருக்கு.
ம்
அதோட இங்கேயும் சிங்கிள் ரூம்லேயும் வந்து ஒரு கதிரை ஒன்று போட்டிருக்கணும், சோஃபா.
சோஃபா சோஃபா நல்லா கிடக்கு. அப்பா
தனி ராட்சிய மாதிரி வந்து அமைதியா இருந்து ஒரு இளைப்பாறக்கூடிய மாதிரி இருக்கு.
ஒரு டீ பக்கத்தில் ஒரு டீ போட்டு தர ஒரு ஆள்.
மற்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து இப்படியோ நாங்கள் திறந்த மண்டா வந்து இந்தியாவில பக்கத்துல வெளியில பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
தாமரை கோபுரம் தெரியும். இதில் ரெண்டு வாதா மேலே ரெண்டு வாதா அந்த தெரியுது பார்த்தீங்களா?
அந்த தெரியுது மக்களே, இங்க பாருங்க, இதுலேயும் வந்து நல்ல வியூ ஒன்று இருக்கு.
ஈஃபில் டவர்
எப்படியோ இதுல ஓப்பன் பண்ணினவன்டா இங்கால பக்கத்துலேயும் வந்து இந்த ரூம்லேயும் வந்து நல்ல வியூ ஒன்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வேற லெவலாக இருக்கு. மற்றது தேவையில்லாத நேரங்களில் நீங்கள் வந்து மூடி விடலாம். இல்லை இயற்கை ஒளி வேணுமெண்டா வந்து திறந்து விடலாம். மற்றது இந்த ரூமும் வந்து ஃபுல்லாக வந்து ஏசி தான் வந்து போட்டிருக்கணும்.
ஏசி
ஏசி இருக்கு, நல்ல குஷன் எங்கட இதுக்கு போட்ட வேற அப்படி ஒரு நல்ல குஷனாக இருக்கு என்ன.
நல்ல ம்
மற்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட பொருட்கள் வைக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல கபர்ட்டும் வந்து வச்சுக்கணும். உங்களுடைய பொருட்கள் எல்லாம் வந்து நீங்கள் பாதுகாப்பாக பத்திரமா இதில் வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது எல்லா ரூமுக்கும் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்கு.
எல்லா ரூம்லேயும் இருக்கு.
எல்லா ரூம்லேயும் இருக்கு. இப்போ நாங்கள் கீழே பார்த்த சூட் ரூம்லேயும் இருக்கு, இந்த ரூம்லேயும் வந்து இருக்கு அட்டாச் பாத்ரூம்.
எல்லா ரூம்லையும் ஆ இங்கேயும் இருக்கு.
அதுவும் பாருங்க, வர்றாக்கள் வந்து கூடுதலாக இந்த வாஷ்ரூம் என்ன மாதிரி இருக்குன்னு தான் பார்ப்பீங்க. நம்ம ஏன்னா வந்து நீட்னஸ் வந்து முக்கியம் என்றபடியாக வந்து வாஷ்ரூம் ஹீட்டரோட வந்து இங்கே வாஷ்ரூம் வந்து இருக்கு பாருங்க. அதோட குளிக்கிறதுனா வந்து இதில் செப்பரேட்டாக வந்து ஷவர் வச்சுக்கணும். அதுக்கு வந்து ஹீட்டர் கனெக்ஷன் இருக்கு, கொமட் வசதியோட நல்லா இருக்கு. இப்படித்தான் இங்கே இருக்கிற சிங்கிள் ரூமுமே வந்து இருக்கு. அதோட வைஃபை வசதியும் வந்து உங்களுக்கு செய்து தருவினம். நீங்கள் கேட்டீங்கன்னா கீழே ரிசப்ஷனில் கேட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு தந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே தான் இப்போ இந்த ரூமில் இருக்கிறாங்க வந்து ஒரு அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லலாம். என்ன ஏன்னா மேலே ரூப் டாப்லேயே உடனே போய் சாப்பிடு கொள்ளலாம்.
ஏன் சா குப்பையா.
நன்றி,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.